Om Namah Shivaya.
Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் 29.
குலங்களைந்தாய் களைந்தாய் என்னை குற்றங்கொற்றச் சிலையாம். விலங்கல் எந்தாய் விட்டிடுதி கண்டாய் பொன்னின் மின்னு கொன்றை. அலங்கல் அந்தாமரை மேனி அப்பா ஒப்பிலாதவனே. மலங்கள் ஐந்தார் கழல் வந்தயிரிற் பொருமத்துறவே.
பொழிப்புரை. பொன்போல மின்னுகின்ற, கொன்றை மாலை அணிந்த, செந்தாமரை மலர் போன்ற திருமேனியை உடைய அப்பனே! ஒப்பற்றவனே! என் சுற்றத் தொடர்பை அறுத்தவனே! என்னை குற்றத்தினின்றும் நீக்கியவனே! வெற்றி வில்லாகிய மேருவையுடைய எந்தையே! கடைகின்ற மத்து பொருந்தினவுடன் சுழல்கின்ற தயிர் போல, ஐந்து மலங்களாலும் அலைவுற்று வருந்து வேன். என்னை விட்டு விடுவாயோ?
Meaning, O Lord wearing contray flowers that glitter like gold, the one whose body is beautiful like a lotus flower, my Father, the incomparable one, like curd that is being churned. I am being churned by my five senses. O my Lord, you rid me of my caste and my sins. You used the mighty mountain as a bow. Would you give up on me?